விஜய் டிவியில் ஒளிபரப்பப்படும் பிக் பாஸ் நிகழ்ச்சி 50 நாட்கள் கடந்து விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. நாட்கள் நெருங்க நெருங்க யார் டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகரிச்ச வண்ணமே இருக்கு. ஆரம்பத்தில் இருந்தே இந்த நிகழ்ச்சியில் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் சரியா விளையாடலைனும் தேவையில்லாத சண்டை தான் போடுறாங்க, ஆடியன்ஸை உற்சாகப்படுத்தலைனும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையில இன்னும் ஒருபடி மேலே போய் பார்வை பிடிக்கல, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் கடுப்பேற்றுறதா இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக இந்த சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் செய்யறதை பார்த்து பார்வையாளர்களை விட பிக் பாஸ் தான் அதிக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ்ல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இதுதான். அதாவது பாருவும் கம்ருதீனும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க. நைட் ஆனதும் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கக்கூடிய லூட்டிக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, கம்ரூதின் அரோரா கிட்ட பேசுறது பார்வதிக்கு சுத்தமா பிடிக்கலன்னு தெரியுது. இதையெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரும் எவிக்ஷன் ஆவாங்கன்னு சொல்றாங்க. போன வார கடைசியிலையும் ஒரு போட்டியாளர் வெளியேறுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில ஆதிரை ரீஎன்ட்ரி கொடுத்து பிக் பாஸ்ல இருக்கிறவங்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. இவங்களோட வருகையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எஃப்ஜேயும் வியானாவும் என்ன மனநிலைமையில இருந்தாங்கன்னு நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ எப்போ எது வேணாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.